நிறைய டிராவல்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பணம் கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னைய என்னுடைய நண்பர்கள் அவங்க எல்லாம் போகும்போது வேற வேற டிராவல்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம் வரைக்கும் கூட கொடுத்து தான் இப்ப வந்திருக்காங்க ஹஜ்ஜுக்கு எனக்கு தெரிஞ்சு.
அல்லாஹ் அக்பர்.
ஆமா, இவங்க வந்து முதல்ல சொன்ன மாதிரியே எதுவுமே ஒரு பைசா கூட எதுவுமே கூட கேட்கல. அதே மாதிரி சொன்ன மாதிரி என்னென்ன வசதி செ- அஹ் கொடுப்பேன்னு சொன்னாங்களோ அல்லாஹ்வுடைய கிருபையில அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. பஃபே சிஸ்டத்துல எப்படியும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு நாலு ஐட்டம் அஞ்சு ஐட்டம் வச்சிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் அஹ், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்வதற்காக, ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக அஹ், சென்னை புரசைவாக்கம் அல் அன்சார் ஹஜ் சர்வீஸ் சார்பாக நம்ம ஒரு நாற்பத்தி நாலு ஹாஜிகள் இங்க வந்திருக்கிறோம். நம்ம அபூபக்கர் ஹாஜியார் ஓஏ ட்ரெஸ்ஸஸ்ன்னு வச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், ஒரு பெரிய அளவுல ரெடிமேட் மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்றாங்க. அதே போல இங்க நம்ம ஆரிஃபுல்லா ஹாஜி இங்க இருக்கிறாங்க. இவங்க ஃபேமிலியே வந்து எம்சி ரோட்ல அஹ், பல வருஷமா ரெடிமேட் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஹ், அபூபக்கர் ஹாஜி, நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில நல்லா இருக்கும்.
அஹ், இந்த மாதிரி நம்ம ஒரு ஹஜ் சர்வீஸ் பண்றோம், இந்த மாதிரியான சர்வீஸ்கள்லாம் பண்றோம் அப்படிங்கறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுடைய ஹஜ் சர்வீஸை வந்து எம்சி ரோட்ல வியாபாரிகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட விசாரிச்சேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நல்லா பண்றாங்க, உம்ராவும் கூட்டு போறாங்க, அஹ் ஹஜ்ஜு நல்லபடியா பண்றாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்களோ அஹ் அதே அதே மாதிரி நடந்துக்கிறாங்க. ரூபாயும் அதிகமா கடைசி நேரத்துல இது எக்ஸ்ட்ரா வருது அப்படின்ட்டு யார்கிட்டையும் அவங்க கேட்கறது இல்லை அப்படின்ட்டு அஹ் எல்லாம் சொன்னாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பிரைவேட்ல ஹஜ்ஜு போனதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் தான் கு- கொடுத்துருக்கு. அதனால நிறைய டிராவல்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பணம் கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னைய என்னுடைய நண்பர்கள் அவங்க எல்லாம் போகும்போது வேற வேற டிராவல்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம் வரைக்கும் கூட கொடுத்து தான் இப்ப வந்திருக்காங்க ஹஜ்ஜுக்கு எனக்கு தெரிஞ்சு.
அல்லாஹ் அக்பர்.
ஆமா, இவங்க வந்து எதுவுமே முதல்ல சொன்ன மாதிரியே எதுவுமே ஒரு பைசா கூட எதுவுமே கூட கேட்கல. அதே மாதிரி சொன்ன மாதிரி என்னென்ன வசதி செ- அஹ் கொடுப்பேன்னு சொன்னாங்களோ அல்லாஹ்வுடைய கிருபையில அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அஹ் இப்ப இப்ப இந்த தரி- த- தங்கி இருக்கிற ரூமும் நல்லா இருக்கு, சாப்பாடு அல்லாஹ்வுடைய கிருபையில ரொம்ப நல்லா இருக்கு. பஃபே சிஸ்டத்துல எப்படியும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு நாலு ஐட்டம் அஞ்சு ஐட்டம் வச்சிருக்காங்க. யார் யாருக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி சாப்பிடுற மாதிரி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், திருப்தியா இருக்கு உங்களுக்கு.
हमारी सर्विसेज कैसी रही और हमारी खिदमत और हमारी गाइडेंस कैसा रहा, इसके बारे में कुछ बता सकते हैं?
माशाअल्लाह, शुभ रहा, अच्छा था। कोई प्रॉब्लम नहीं, कुछ लफड़ा कुछ नहीं था, माशाल्लाह ठीक से चला था। ये एक आपको एक बात समझाता हूँ। अभी देखो दो हज़ार बीस में हम उम्रे को गए थे, उस टाइम में वो हज सर्विस का अल्हम्दुलिल्लाह ठीक था, लेकिन उससे भी अल्हम्दुलिल्लाह ये लोग का बहुत माशाल्लाह से बहुत ट्रीट सिक्योर से ट्रीट कर रहे हैं। बाद में हम आके हमारा चाचा सब गए थे हज को, मुल्ला के रेफरेंस से ये लोग माशाल्लाह से लेके आए थे, अल्हम्दुलिल्लाह बहुत ठीक से देख रहे।
और हमारा गाइडेंस के बारे में क्या फरमा सकते हैं?
माशाल्लाह उसका वो इशू एकदम माशाल्लाह सब एक समझाने तो भी एकदम और रिपीट समझा रहा है, क्लियर से समझा रहा है, कुछ गलत है आदि करेक्शन कर रहा है, माशाल्लाह ठीक से कर रहा है।
अल्हम्दुलिल्लाह। और इस बार हमारा हज का पैकेज आपसे जो लिया था, उसके बाद हालात चेंज हो गए। सिर्फ बीस परसेंट को यहाँ खिदमत करने का मौका हमें मिला है। ऐसे सूरत हाल में भी हमने पैकेज को आपके पास रिवाइज किया या आपसे कुछ ज्यादा लिया, ऐसा कुछ हुआ क्या? आप उसके बारे में कुछ बता सकते हैं क्या?
पैकेज का देखो पहला सेवन समथिंग कुछ बोला था, बाद में कुछ वो जो एग्जैक्ट रेट आ रहा है वो सही से बताया था। अभी पूछा था दूसरे ट्रैवल्स में, इसमें उसमें, अच्छा ये लोग का सही था। आ, मुझे क्या बताना था, हम लोग ये फर्स्ट बार हज को आ रहा था, कम से कम हाजी बोले जैसा पैंतीस हाजी के ऊपर बिजनेस लोग हाजी लोग अप्लाई किए थे। वो गवर्नमेंट अप्लाई करने के टाइम में क्या हुआ था, बहुत लोग को कैंसिल हो गया। हम भी तो दिक्कत में थे, हमारा भी कैंसिल हो जाएगा, नहीं मिलेगा करके। माशाल्लाह ये लोग भी ताकत से मेहनत करके हम लोग को लेके आया था। माशाल्लाह अल्लाह को शुक्र और लोग ये लोग को भी शुक्र बताना।
जज़ाकल्लाह। वस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।